சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணியக் கடலில் தோன்றி திறமொரு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசன் தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முலைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமையிலும் பன்னிரண்டு கண்மலரும் சிரங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொடையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்டத் தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம்.
திருப்பொன்னூசல் தில்லையில் அருளியது. அருட்சக்தி இருந்தாடத் தாலாட்டி மகளிர் ஆட்டும் பொன்னூஞ்சல் பாடல்களில் இறைவன் அறக்கருணையும் அருளால் பெற்ற தூய்மையும் விளக்கம் பெறுகின்றன.
சீரார் பவளங்கால் முத்தம் கயிறாக ஏறாரும் பொற்பலகை ஏறி இனிதமர்ந்து நாராயணன் அறியா நான் மலர்த்தாள் நாயடியேற்கு ஊராகத் தந்தருளும் உத்தரகோசமங்கை ஆராகமுதின் அருள்தாள் இணை பாடி போரார் வேர்க்கண் மடவீர் பொன்னூசல்லாடாமோ.
போல ஒன்றோடொன்று சண்டையிடுகின்ற அழகான கண்களைப் பெற்ற பெண்களே வாருங்கள். ஊஞ்சலில் இருந்து
என்று அருளாய்
வடத்தை நான்கு சங்கிலிகள்
ஏ
அதன் மேல் மகிழ்வோடு அமர்வோம். திருமாலும் அறிய முடியாத அன்றளந்த செந்தாமரை திருவடிகளை நாய் போன்ற அடிமைகளாகிய நமக்கு எப்பொழுதும் வசிக்கத்தக்க ஊராகத் தந்தருளியவன் உத்தரகோசமங்கையில் எழுந்தருளியுள்ள தெவிட்டாத தெள்ளமுதன் அவனுடைய அருள் வடிவான திருப்பாதங்களைப் பாடி பொன்னூசல் ஆடுவோமாக.
மூன்றங்கிலங்கு நயனத்தன் மூவாத வான்தங்கு தேவ
என் அப்பனே அடியேன் அன்
தேன்தங்கி தித்தித்து அமுதூரித்தான் தெளிந்து அங்கு ஊந்தங்கி நின்று உருக்கும் உத்தரகோசமங்கை கோந்தங்கு இடை மருது பாடி குலமஞ்சை போன்றங்கு அனநடையேர் பொன்னூசல்லாடாமோ.
கூட்டில் வாழ்கின்ற மரபின் வழி வந்த மயில் போன்ற தோற்றத்தையும் அன்னப்பறவை போன்ற நடையினையும் உடைய பெண்களே, விளங்குகின்ற கதிரவன், சந்திரன், தீக்கடவுள் என்னும் மூன்று கண்களை உடையவன், மூப்படையாதவையும் வானத்து தேவர்களால் காண முடியாதவையுமான மலரடிகள் என் உள்ளத்தில் தங்கி தேனாய் இனித்து அமுதமாய் ஊறி எனக்கு தெளிவு தந்து என் உடலில் தங்கி அதிலேயே நின்று என் உள்ளம் உருகச் செய்த உத்தரகோசமங்கைக்கு அரசன் அவன் எழுந்தருளியுள்ள திருவிடை மருதூரைப் பாடி பொன்னூசல் ஆடுவோமாக.
முன் ஏறும் ஆதியும் இல்லான் முனிவர் குழாம் பல்நூறு கோடி இமையோர்கள் தாம் நிற்ப தன்னீர் எனக்கு அருளே தம் கருணை வெள்ளத்து மன்னூர மன்னுமணி உத்தரகோசமங்கை மின்னேறு மாடவியன் மாளிகை பாடி பொன்னேறு பூண்முலையேர் பொன்னூசல்லாடாமோ.
பொன்னணிகளை அணிந்த கொங்கைகளை உடைய பெண்களே, முதலாவதாகிய அந்தமும் ஆதியும் இல்லாத பெருமான் முனிவர் கூட்டமும் பல நூறு கோடி இமையவர்களும் அவன் அருளுக்கு காத்து நிற்க தன்னுடைய திருநீராகிய திருவருட்செல்வத்தை எனக்கு தந்து தன் கருணையாகிய வெள்ளத்தில் நான் என்றென்றும் ஊறியிருக்கும்படி அருள் செய்தான். அவன் இருக்கும் உத்தரகோசமங்கையின் மின்னலைத் தொடும் அகன்றுயர்ந்த மாட மாளிகைகளைப் பாடி பொன்னூசல் ஆடுவோமாக.
நஞ்சமர் கண்டத்தன் அண்டத்தவர் நாதன் மஞ்சுதோய் மாடமணி உத்தரகோசமங்கை அஞ்சொலாள் தன்னோடும் கூடி அடியவர்கள் நெஞ்சுளே நின்று அமுதம் ஊறி கருணை செய்து துஞ்சல் பிறப்பறுப்பார் தூய புகழ் பாடி புஞ்சமார்பள் வளையீர் பொன்னூசல் ஆடாமோ.
திரண்டிருக்கும் வெண்முத்து வளையல்களை அணிந்த பெண்களே, ஆகாத நஞ்சை கழுத்தில் அடக்கி வைத்திருப்பவன், எல்லா அண்டங்களுக்கும் தலைவன், மேகங்கள் இறங்கித் தங்கிச் செல்லும் மாளிகைகளை உடைய உத்தரகோச மங்கையில் அழகிய சொற்களை பேசும் மங்கள நாயகியோடும் இணைந்து அடியவர்கள் மனத்தில் நிலையாக நின்று அமுதமூரக் கருணை காட்டி அவர்களுக்கு இறப்பையும் பிறப்பையும் அறுத்து அருள் செய்பவன். அவனுடைய பொருள் சேர் புகழ் பாடி பொன்னூசல் ஆடுவோமாக.
ஆணோ அலியோ அறிவையோ என்று இருவர் காணா கடவுள் கருணையினால் தேவர் குணாம் நாணாமே உய்ய ஆட்கொண்டருளி நஞ்சுதனை ஊனாக உண்டருளும் உத்தரகோசமங்கை கோணார் பிறைச்சல் நீ கூத்தல் குணம் பரவி பூணார் வனமுலையேர் பொன்னூசல் ஆடாமோ.
பல அணிகளுக்கும் அழகு தரும் கொங்கைகளை உடைய பெண்களே, திருமால் பிரமன் இருவராலும் ஆணோ பெண்ணோ அலியோ என்று காண முடியாதபடி அருட்பெருஞ்சோதியான ஆண்டவன் தேவர்களுக்கு கருணை காட்டி அவர்கள் நஞ்சு கண்டு அஞ்சும் நாமென்ன தேவர்கள் என்று வெட்கப்படாமல் இருக்கும் வகையில் அவர்கள் பிழைக்குமாறு ஆட்கொண்டு நஞ்சை அமுதாக உண்டு அருளினான். வளைந்த இளம் மதியை முடியில் சூடிய கூத்தப் பெருமான் உத்தரகோச மங்கையில் மரகத நடராஜ பெருமானாக எழுந்தருளியவன். அவன் அருட்குணங்களைப் போற்றி பொன்னூசல் ஆடுவோமாக.
மாதாடு பாகத்தன் உத்தரகோசமங்கை தாதாடு கொன்றே சடையான் அடியாருள் கோதாட்டி நாயேனை ஆட்கொண்டு என் தொல்பிறவித் தீதோடா வண்ணம் திகழப் பிறப்பறுப்பான் காதாடு குண்டலங்கள் பாடி கசிந்து அன்பால் போதாடு புன்முலையேர் பொன்னூசல் ஆடாமோ.
அணிகள் அணிந்து அலறத் துடிக்கும் அரும்புகளை வெல்லும் இளமுலைப் பெண்களே, உமையாகிய சக்தியைக் காட்டும் இடப்பாகமுடையவன் உத்தரகோசமங்கையில் மகரந்தங்கள் மிகுந்த கொன்றை மாலையை சடையில் சூடி எழுந்தருளியவன் என் குற்றம் களைந்து அடியார் குற்றத்துள் சேர்த்து நாயேனை ஆண்டு கொண்டவன். நான் பழைய ஜென்மங்களில் செய்த தீவினைகள் அடுத்த பிறவிக்கு தப்பி ஓடா வண்ணம் தீர்த்து நான் விளங்க என் பிறப்பை அறுத்தவன். அவனுடைய செவிகளில் இருந்து திருப்பாடல்களை கேட்டு அசைகின்ற குண்டலங்களைப் பாடி பொன்னூசல் ஆடுவோமாக.
உன்னற்கு அரிய திரு உத்தரகோசமங்கை மன்னிப் பொறிந்திருந்த மாமறையோன் தன்புகழே பண்ணிப் பணிந்திரஞ்ச பாவங்கள் பற்றறுப்பான் அன்னத்தின் மேலேறியாடும் அணிமயில் போல் எண்ணத்தல் என்னையும் ஆட்கொண்டான் எழில்பாடி பொன்னொத்த பூண்முலையேர் பொன்னூசல் ஆடாமோ.
அணிகளை அணிந்து பொன்போல் திகழும் முலையினை உடைய பெண்களே, நினைக்கவும் முடியாத அளவுக்கு புகழ் பெற்ற உத்தரகோச மங்கையில் நிலையாக வீற்றிருக்கும் அந்தணனாகிய சிவபெருமான் தன் புகழையே பலமுறை கூறி பணிந்து வணங்கும் அன்பர்களின் பாவத் தொடர்புகளை நீக்கி விடுவான். என் அப்பன் என்னையும் ஆட்கொண்டவன். அவன் அழகைப் பாடி அன்னம் போன்ற ஊஞ்சலில் அழகு மயில்களாகிய நாம் ஏறி ஆடுவோமாக.
கொலவரைக் குடிமி வந்து குவலயத்து சால அமுதுண்டு தாழ்கடலின் மீதெழுந்து ஞாலம் மிகப் பரிமேற்கொண்டு நம்மை ஆண்டான் சீலம் திகழும் திரு உத்தரகோசமங்கையே. மாலுக்கு அரியானை வாயார நாம் பாடி பூலித்து அகம் குழைந்து பொன்னூசல் ஆடாமோ.
பொன்மலை மேல் கற்பூரக் குவியல் போல் அழகு பொலியும் திருக்கயிலை மலை உச்சியில் வீற்றிருந்து அங்கிருந்து இறங்கி பூமிக்கு வந்து வந்தி தரும் பிட்டை அன்பு மிகுதியினால் உண்டு ஆழமான கடலில் கட்டுமரத்தின் மேல் தோன்றி வலை வீசி மீன்பிடித்து உலகமுய்ய குதிரை மேல் பரிமேல் அழகனாய் எழுந்தருளி இப்படி பல உருவம் எடுத்து படாத பாடுபட்டு நம்மை ஆட்கொண்ட பரமன் அடியார்க்கிளியனாய் திரு உத்தரகோசமங்கையில் எழுந்தருளியிருப்பவன் மயங்கிய மனத்தாரால் அறியப்படாதவன். அவனை வாயாரப் பாடி பூரித்து மனம் மகிழ்ந்து பொன்னூசல்லாடுவோமாக.
தெங்குலவு சோலை திரு உத்தரகோசமங்கை தங்குலவு சோதி தனி உருவம் வந்தருளே எங்கள் பிறப்பறுத்திட்டு எந்தரமும் ஆட்கொள்வான் பங்குலவு கோதையும் தானும் பணிகொண்ட கொங்குலவு கொன்றை சடையான் குணம் பரவி பொங்குலவு பூண்முலையே பொன்னூசல்லாடாமோ.
அணிகள் அணிந்து பொங்கி பூரிக்கும் இளமுலைப் பெண்களே, தென்னைகள் மிகுந்த சோலைகள் சூழ்ந்த திரு உத்தரகோசமங்கையில் பேரொளிப்பிடம்பாய் தனி உருவம் கொண்டு வந்து எங்கள் பிறப்பை அறுத்து எல்லா நிலைகளிலும் எங்களை ஆட்கொள்ள பங்கில் உறையும் உமையும் தானுமாய்த் தோன்றி நம்மை பணியாளாக ஏற்றுக்கொண்டவன். தேன்மிக்க கொன்றை சூடிய சடையை உடையவன். அவன் அருட்குணத்தைப் போற்றி பொன்னூசல் ஆடுவோமாக.